இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது. I mean, you spoke about rooted, controversial, அந்த மாதிரிலாம் நான் பார்க்கல. விஷால் சாரை நான் ஒரு ஹீரோவாக பார்த்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது செல்லமே படம் ரிலீஸ் ஆச்சு sir. I was in third year. I'm sure Kalyan, my partner, knows that. உங்களோட முதல் படம் நாங்கள் தஞ்சாவூரில் நான் படிக்கும்போது போய் பார்த்தம்போது நாங்கள் அவரை வந்து ஒரு ஹீரோவாக பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் ஹரி சார், சாமி, Tamil was the first film, அதுவும் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரு. அப்படி தான் ஹரி சார். ஸோ இந்த தருணம் இது வந்து ஒரு கற்பனையான தருணம் எனக்கு. I mean like Vishal sir ஹீரோவா, ஹரி சார் டிரெக்ஷனில் Stone Bench Films and Zee Studios சேர்ந்து இணைந்து தயாரிப்போம்னு நான் என் வாழ்க்கையிலே நினச்சது கிடையாது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்க்குறவங்களுக்கும் இப்பயுமே அது ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும், எப்படிடா நீ ப்ரொடியூசர் ஆன அப்படின்னு. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தா ப்ரொடியூசர் தெரியாது, இது வந்து ஒன்லி ஒரு பொசிஷன் தான். நான் அதை எப்போவுமே சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையை நான் கரெக்டாக பயன்படுத்துகிறேன்னா அந்த வேலைக்கான ஊதியமை நான் வாங்கிக்கிறேன், அந்த வேலைக்கான பேர் வந்து ப்ரொடியூசர், அப்படி தான் நான் பார்க்குறேன். So
This is our second collaboration with Stone Bench. First one, the Jigarthanda, அதுக்கடுத்து Rathnam. So hopefully third will be much more bigger. And my favorite hero, Mr. Vishal. So, என்ன வேணும்? So everything is coming together and we are in safe hands. அதுக்கு தான் சொல்ல முடியும். Thank you.
Thank you.
நிகழ்ச்சியில் எங்களோட சீஃப் கெஸ்டாக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு வந்து பூங்கொத்து சிறப்பு பரிசுகள் கொடுத்து வரவேற்பது பல நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதை மாற்றி இந்த பூங்கொத்தோ இல்லை இந்த சிறப்பு பரிசுகள் வந்து அடுத்த நேரத்தில் யாருக்கும் பயனில்லாததாக இருக்கும். உங்களை மகிழ்வித்த அந்த நேரத்தில் தான் உங்களை மகிழ்விக்கும். அது மற்றபடி எதுவும் பயனற்றதாக தான் இருக்கும். அது அந்த மாதிரி இல்லாமல் இது இந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு கொடுக்கக்கூடிய பூங்கொத்து சிறப்பு பரிசுகள் கொடுத்து வரக்கூடிய செலவுகளை உங்களோட சார்பா எங்களோட ப்ரொடியூசர் அவர்கள் 2 பெண் குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான கல்வி உதவியை நாங்கள் இந்த நேரத்தில் வழங்க போறோம். இது நாங்கள் மட்டும் இல்லை, உங்களோட சார்பாக தான் இதை கொடுக்குறோம். இதோட சிறப்பு திட்டத்தை எப்பவுமே எங்களோட நிகழ்ச்சியில வந்து இதை இனிஷியேட் எடுத்து ஒரு கடவுளுக்கு நிகராக இதை வழங்கிட்டு இருக்கோம். அதே போல இந்த நிகழ்வுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கு தேவையான தொகையை அந்த 2 பெண் குழந்தைகளுக்கு நம்ம ப்ரொடியூசர் சார் வந்து வழங்குவாங்க.
வாங்கிட்டு இருக்காங்க Jesitha and Shweta Blessy, congratulations. நீங்க நிறைய படிக்கணும், நிறைய வளரணும். Alankar sir, thank you for doing the honours. Thank you.
School நாங்கள் அவர் அப்போவே பாடிக்கிட்டே ஆடுவார். அவர் ஸ்கூல் இன்டர் டேலண்ட் கான்டெஸ்ட்டில் நாங்கள் ஸ்கூல் காம்படிஷன் போகும்போது நான் ராமகிருஷ்ண மிஷனுக்கு போய் டான்ஸ் காம்படிஷன் பண்ணுவேன். அவர் அப்போ சிங்கிங் காம்படிஷனில் பாடிக்கிட்டே ஆடுற அந்த டைமில் அவர் மட்டும்தான். ஸோ அப்போத்துலேருந்தே தெரியும். அதுக்கப்புறம் அவர் கூட நிறைய அவரோட படங்கள், பவன் கல்யாண் சார் படம் கபர் சிங், அதெல்லாம் அவர் கூட நிறைய தெலுங்குல நிறைய அவரோட மியூசிக்கில் படங்கள் பண்ணேன். ஸோ எனக்கு சில மெலடியில் ரொம்ப பிடிக்கும், சில மெலடிஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப பிடிச்ச மெலடி வந்து அவர் மியூசிக்கில் வந்தது அந்த கண் முன்னே திறக்கும் போது, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. Thank you தேவி, உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி.
சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துக்கிட்டே இருப்பான் என் தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் முதல்ல ஒரு 5 மாடியிலேருந்து என்னை ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார்.
படம் பண்ணும்போது அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கு. அதான் பண்றேன். அன்னைக்கு வந்து நீங்க இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்க வந்து ஆங்கர் பண்ணணும் வரை எழுதி வச்சிருக்கு. அதனால தான் இந்த படம் பண்ணிருக்கோம். ரொம்ப நன்றி, thank you so much.
Super sir. ஆனா நீங்க பேசுனா எப்படி இப்ப பாடணும் இல்லையா, கொஞ்சம் ஆடணும் இல்லையா? வேணாமா? அவர் ஆட வேணாமா? எஸ், எல்லாரும் ஆமா சொல்றாங்க பாருங்க.
கலாய்க்கிறாங்களே. வேண்டாம் மச்சி, முன்ன விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு. Don't worry, don't worry மச்சி, அத்தனையும் எப்படியோ தாண்டி வந்தாச்சு.
விஷாலுடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி, அந்த வேலையிலையும் சரி, ஈடுபடுத்திக்கிட்டது, பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி. ஆக்ஷன் வந்து எப்போயுமே அவர் நல்லா பண்ணுவார்னு தெரியும். ஆனால் அதில் ஒரு எமோஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு 2-3 இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும். அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்படுத்தினவனுக்கு காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க. எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி இந்த படம் டிவியில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷனல் ஏரியாவில். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதைக்குள்ளே நல்ல ஒரு 2-3 சீன் ஸ்ட்ராங்காக வச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம். அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒவ்வொருத்தரையாக வந்து சொல்ல போகிறது இல்லை, வெரி சாரி. என்னோடய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. டிஎஸ்பியாக இருக்கட்டும், சுகுமார் சாராக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
சார் இந்த படம் 6 சாமி, அப்புறம் நிறைய படம் சிங்கம், இந்த படத்தை பற்றிலாம் நான் கேட்டு வந்துகிட்டே இருப்பேன். இது எப்படி சார் பண்ணீங்க, இது எப்படி சார் பண்ணீங்க, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதுவரையிலும் வந்திருக்கிறோம், ரத்தனம் படம் எல்லாம் வந்திருக்கோம், எப்படி சார் அப்படின்னு. அது ஒரே வார்த்தை தான் சொன்னார், யோகி எப்பவுமே உழைப்பு தான்டா இங்கே ஜெயிக்கும் அப்படின்னாரு. சார் அது சினிமாவில் நீங்கள் இவ்வளோ வருஷம் இல்லை சார், இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்கணும், நிறைய படங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் சார், எங்களை மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கணும் சார். ரொம்ப நன்றி.
அனைத்து தெய்வங்களுக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன், என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சாதாரண பயணம் இல்லை. திடீர்னு சொன்னாங்க 19 வருஷம் ஆச்சு, 20வது வருஷம்ன்ட்டு. சத்தியமாக அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்குறது இல்லை, உங்களோட அன்பு தான் பார்த்துட்டு வந்து. ஏன்னா ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையை வந்து எப்போவுமே அப்படி மேலோட்டமாக போகிறதில்ல. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டிப்பாகவும் மேலே போகும். ஆனால் அந்த சோர்வடையும் போது மேலே போகும்போது போடா போய்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் ஆடியன்ஸு. நீங்கள் திரையரங்கத்துக்கு வந்து இந்த நடிகை நல்லா அடுத்த படம் நல்லா பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு திரைப்படத்தில் மறுபடியும் உழைச்சி போகிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன்னைக்கு ரத்னம் திரைப்படம் வருகிற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 26 ரிலீஸ் ஆக போகுது. அது